ஆஹ் இதேதான். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. அன்பு திருக்குறள் வாழ் உழவர் நெஞ்சத்தீர் அனைவருக்கும் பொற்கணம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில தலைமை ஆசிரியராக இருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மா அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறக்குறைய ஒரு வருடத்துக்கு முன்னால் இந்த பள்ளியில் இரண்டு பிள்ளைகள் குகன், ஜீவன் நிலா இரண்டு ரெண்டு பிள்ளைகளையும் அம்மா அவர்கள் அறிமுகம் செய்து இணைய வழி வகுப்பிற்கு அனுப்பி வைத்தார்கள். என்று அந்த பிள்ளை எத்தனை திருக்குறளை முடித்திருக்கிறான், அவனுக்கு ஒரு பாராட்டு விழா செய்ய வேண்டும் என்ற நெடுநாள் ஆசையிலே இந்த பள்ளியிலே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே குகன் அவர்களை அறிமுகம் செய்து கொள்ள அழைக்கிறேன். அறிமுகம் செஞ்சுக்கணும்.
வணக்கம், என் பெயர் குகன். நான் ஊராட்சி ஒன்றிய மேல்நிலைப்பள்ளி பொற்குணத்தில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஆயிரத்தி இருநூத்தி முப்பது திருக்குறளை முடித்துள்ளேன். எனக்கு கற்றுக் கொடுத்த திரு காமராசு ஐயா அவர்களுக்கு நன்றி.
இந்த குழந்தை தினமும் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு இணையத்திலே வந்து ஆறு நாற்பத்தி ஐந்து வரை படித்த படிப்பின் காரணமாக இன்று உங்கள் முன்னாலே நிற்கிறான். இந்த பிள்ளையை நான் முதலிலே சில பல திருக்குறளை கேட்கிறேன். அதன் பிறகு இந்த பிள்ளையை வாழ்த்தி தலைமை ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியர்கள் வந்திருக்கிற புயல்மொழி புலவர் அவர்கள் எல்லாருமே வந்து இரண்டு இரண்டு நிமிடங்களிலே தன்னுடைய வாழ்த்துரையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற மற்ற பிள்ளைகளுக்கும் இந்த ஆர்வம் கண்டிப்பாக வர வேண்டும். அவர்கள் திருக்குறளை முழுமையாக படித்து விட்டார்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் அறம் சார்ந்த வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்வார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை சொல்லி இப்போது குகன் அவர்களை நான் பல குறள்களை கேட்கிறேன். இப்போது தயார் நிலையில் குகன்.
எத்தனை அதிகாரம் தெரியும் உங்களுக்கு?
ஐயா நூத்தி இருபத்தி மூன்று ஐயா.
நூத்தி இருபத்தி மூன்று அதிகாரங்களை ஒப்புவித்திருக்கிற குகன் அவர்களை ஒரு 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 அதிகாரத்துக்கும் ஒரு ஒரு குறளை நான் கேட்கிறேன். அந்த வகையில பிறவி பெருங்கடல் சொல்லுப்பா.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நின்றார் இறைவன் அடி சேராதார்.
சிறப்பொடு பூசனை,
சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்கும் வானோருக்கு நீண்டு.
சுவை ஒலி ஊர் ஓசை,
சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றதின் வகை தெரிவான் கட்டிய உள்ளது.
அறத்தார் இதுவென வேண்டா,
அறத்தார் இவன் வேண்டா சிறியவனோடு ஊர்மான் இடை.
வையத்தில் வாழ்வாங்க,
வையத்தில் வாழ்வாங்க ஒன்றும் வைபான் வையத்தில் வைக்கப்படும்.
தற்காத்து தற்கொண்டார்,
தற்காத்து கொண்டார் பேரை தக்க சண்டை சொற்காத்து சொல்கிறாள் பெண்.
மகன் தந்தை காற்றும் உதவி,
மகன் தந்தை காட்டு முதலிய தந்தை என்னோட்டன் கொள்ளும் சொல்.
அன்பிற்கும் உண்டோ,
அன்பிற்கும் ஒன்று ஆடுக்குந்தார் ஆர்வ புண்களில் பூசல் தரும்.
அன்பின் வழியது,
அன்பு மயது ஏழில் ஐந்து பொத்த உடம்பு.
இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம்,
இருந்தோம்பி வந்து எல்லாம் விருந்தோம்பி நன்மை செய்த பொருட்டு.
மோப்ப குழையும் அனிச்சம்,
மோப்ப குழி மனுச்ச முகம் தெரிந்தமாக குழிந்திருந்து.
இன்சொலால் ஈரம்,
இன்சொல்ல ஈரம் அலை படிரம் செம்பொருள் கண்டவாய் சொல்.
இன்சொல் இனி உளவாக,
இதே அளவாக என்னாத குரல் கண்ணீர்ப்ப காய் கறந்த காய் கவர்ந்தற்று.
எழுமை எழுபிறப்பும் உள்ளுவன்.
எழுமை எழுப்பிற்கும் உள்ளவன் தன் கண் விழுமாம் துடித்தவர் நட்பு.
அருமட அருமட அருமட. சமன் செய்து சீர்தூக்கும்
சமன் செய்து துவம் கோல் போல்
அமைந்திருப்பான்
அமைந்தொருபால்
கோடாமை.
கோடாமை சான்றோர்க்கணி.
அருமை. காக்க பொருளா
காக்கப்பொருள் அழகத்தை ஆக்கம் ஆதனும் முங்கில்லை உயிர்க்கு.
தீனா சுட்டப்புண்,
தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாது நானால் சுற்றவடு.
ஒழுக்கத்தின் ஏதுவர் மேன்மை.
உலகத்தின் எதுவர் மேன்மை இழுக்கத்தின் எதுவர் இதா பழி.
அரும் அருமை அருமை. புறன் பொருளால் பெற்றொழுகும்
பெட்டுக்கும் பொட்டு பெட்டு எழுகும் பேதமை நலத்தை அரும்பொருள் கண்டார்கண் இல்.
பேதமை. அருமை. அகழ்வாரை தாங்கும்
அகவாய் தாம் நிலம் போல தம்மைகளால் பொருத்தப்பிள்ளை.
அவ்விய நெஞ்சித்தான் ஆக்கமும்
அத்தியாவசித்த ஆக்கமும்
செவ்வியான்.
செவ்வி ஆண் கேடு நினைக்கப்படும்.
அருமை. வேண்டற்கே வெக்கியாம் ஆக்கம்
வேண்டற்கு விஜயமாக்கம் விளைவியின்
விளைவையின் ம் மாண்டற்கு அரிதான் பயன்.
மாண்டார்க்க அதுதான் பயன்.
அருமை. ஏதிலா குற்றம் போல்
ஏழா குற்றமோ தங்குற்றம் காங்கிருப்பின் தீதொன் தீதொன்று மண்ணு இருக்கு.
ம் மண்ணும் உயிர்க்கே சொல்லுக சொல்லின்
சொல்லுக சொல்லின் பயனா பயனுடைய சொல்ல சொல்லர்க சொல்லினும் பயனா சொல்.
பயனுடைய சொல்லற்க ம் சொல்லின் பயனில்லா சொல். தீவினையார் அஞ்சார்
தீமை அஞ்சார் விழுந்த அஞ்சார் தீமை என்னும் சொற்கு.
விழுமியார். அருமை. ஈதல் இசைப்பட
இகழ் வாழ்தல் அது எனது உதிர் நிலையிற்கு.
தன்னூன் பெருக்கிற்கு.
தானும் பெருகத்திற்கு தான் பெரிது உன் என்கிற ஆளும்.
நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், தன்னூன் பெருக்கிற்கு. அது தானும் தானுன்னு சொல்லுவேன்.
தன்னொன் தன்னொன் தன்னொன்
தன்னூன் பெருக்கிற்கு
தன்னும் பெருகத்திற்கு தான் பெரிது உன் உம்மான் எண்களும் ஆளும் அருள்.
தான் பிரிது மழித்தலும் நீட்டலும்
மறித்தலும் காத்த காத்தலும் காத்த வளர்த்தலும் அல்லது அரசு.
மழி அதுவா? சரி. யாமையா கண்டவற்றுள்
ஏமே கண்ட உற்றுள் இல்லை எனதென்றும் வாய்மை நல்ல பிற.
இல்லை அனைத்தொன்றும் வாழ்மையின் நல்ல பிற. பயப்படாத, ஓப்பன் பண்ண.
நீ தயங்காம சொல்லு.
வகுத்தான் வகுத்த
வகுத்தான் வகுத்த வகையாலே கொழு துக்கத்திற்கு தூதல் அரிது.
ஆ அவ்வளோதான். அரங்கின்றி வற்றாடியற்று
அறநெறி வட்டாடி அற்று நிரம்பிய நூலின்றி கொட்டி கொள்ளல்.
நிரம்பிய ஆ ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி
ஒருமையின் தான் கற்ற கல்வி எழுமையின் ஒருவருக்கு எழுமையின் போடுத்து.
ஒருவருக்கு ஏமாகும் உரைத்து. அருமை. ஆற்றின் வருந்தா வருத்தம்
ஆத்தின் வருந்த வருத்தம் பலன் என்று போத்தினும் சொல் பொத்துப்படும்.
பலன் என்று போற்றினும் பொத்துப்படும். சரி, ரைட், அருமை. சரி, பண்பிலான் பெற்ற
பண்பான் பெற்ற பெருஞ்செல்வம் நன்திபால் நண்பால் கலந்தீமையால் திருந்தற்று.
ம் நண்பால் கலந்தீமையால் திரிந்த. அருமை. மருந்தென வேண்டாவாம்.
மருமென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தது அற்றது போற்றுவனின்.
ஆ அருமை அருமை அருமை. வைத்தான் வாய் சான்ற.
வைதாவாய் சான்ற பெருமளாகிய நான் செய்தான் செய்கிடந்த
அருமை அருமை அருமை. சரி, ரொம்ப நல்லா சொன்னீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். என் பையன் எடுத்து பாப்பா.
நன்றிங்க ஐயா.
ஒரு பையன் இருந்துச்சுமும் வந்து படிப்பான்.
கொடுங்க கையில்.
அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, பேட் எடுத்துகிட்டு போய் விளையாடுறான், மதிக்க மாட்டேங்கிறான் அப்படிலாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட அந்த நிறைவு செய்த அந்த பிள்ளைக்கு நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், ஒரு பாராட்டு தெரிவித்து அவனுக்கு எல்லாரும் கரவழி கொடுங்க.
சாமி அவருக்கு போட்டுட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டுடலாம். அவர் பையனுக்கு போட்டு அவர் சாமி திருக்குறள் புக்கை கையில கொடுங்க.
இங்கே வந்து எல்லாம் எல்லாரும் ஏன் நிற்கலாம், எல்லாரும் ஏன் நிற்கலாம்.
திருக்குறள் புக் திருக்குறள் புக்கை கையில,
இதோ வரேன்,
திருக்குறள் புக்கு இல்லை சார், அதை கையில.
புக்கு கையில் வச்சுக்கிறா,
இதோ வரேன், இதோ
ம்
ரெண்டு கையாலும் போடுறாரு. என்ன?
ம் நன்றி சொல்லு.
நன்றிங்க ஐயா.
நன்றி.